இதில் அடிப்படை ஜோதிடம் இரண்டாவது பாடம். பனிரெண்டு ராசிகளில் நம்ம தாது ராசி, மூல ராசி, ஜீவராசி அப்படின்னு மூன்று மூன்றாக பிரிக்க முடியும். அதில் மேஷம் தாதுவாகவும், ரிஷபம் மூலமாகவும், மிதுனம் ஜீவனாகவும், கடகம் தாதுவாகவும், சிம்மம் மூலமாகவும், கன்னி ஜீவனாகவும், துலாம் தாதுவாகவும், விருச்சகம் மூலமாகவும், தனுசு ஜீவனாகவும், மகரம் தாதுவாகவும், கும்பம் மூலமாகவும், மீனம் ஜீவனாகவும் இருக்கிறது. என்ன இது ஜீவம், தாது, மூலம் அப்படின்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய தாது பொருட்கள், மூலப்பொருட்கள், நம்ம அனுபவிக்கக்கூடிய ஜீவகாரகங்களை இந்த பன்னிரெண்டு ராசிகளில் அடைச்சிருக்கிறாங்க நமது முன்னோர்கள் ஜோதிட சாஸ்திரத்தில். இதில் தாது அப்படிங்கிறது என்னன்னா, கல், மண், பொன், உலோகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாம் வந்து நம்ம குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த தாது ராசிகள்லையும், மூலம் அப்படின்னா புல், செடி, கொடி, மரம் அதெல்லாம் இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு மூலம். இன்னைக்கு ஒரு ஆங்கில மருத்துவமே இருக்குதுன்னா, மருத்துவத்தில் உள்ள சில மூலப்பொருட்கள் இந்த புல், செடி, கொடியில இருக்கக்கூடிய அந்த ரசாயனத்தினுடைய தன்மையிலிருந்து எடுக்கப்படுது இல்லையா. ஒரு மூலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டது இந்த புல், செடி, கொடி அப்படிங்கிற மாதிரி சில தத்துவம் இருக்கிறது. அதை நம்ம அப்புறம் பிறகு பிறகு தெரிந்து கொள்ளலாம். ஆஹ் ஜீவன், அடுத்து வந்து ஜீவன் அப்படிங்கிறது எறும்புகள், பறவைகள், விலங்குகள், மனிதர்களை உட்பட இந்த உயிர் பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீவராசிகள்ல வரும். இந்த ஜீவராசிகள்ல வரும் பொழுது இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, சாதாரணமாக நிறைய ஜோதிட சாஸ்திரத்துல பிரசன்னத்துல இதை பயன்படுத்துவாங்க. அதாவது ஒரு ஆருடத்துல ஒரு காணாத போன பொருள் பத்தி பயன்படுத்தும் பொழுது ஜோதிடம்லாம் எல்லாமே அடங்குனதுதான். உதாரணத்திற்காக இதை சொல்லி வைக்கிறேன், இந்த நிறைய இடத்துல பயன்படுத்த முடியும். அந்த வகையில ஒரு பொருள் காணாம போயிடுச்சுன்னா அது தாது பொருளாக இருக்குமா, அல்லது ஜீவனாக இருக்குமா, அல்லது மூலப்பொருளாக இருக்குமா அப்படிங்கிறத எளிமையா தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், நமக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி அடிப்படையில இந்த ஜீவ ராசிகள்ல ராகு கேதுக்களாகிய இந்த ஷேடோ பிளானட் டிராவல் பண்ணும் பொழுது அந்த ஜாதகத்தின் பலாபலன்கள்ல கொஞ்சம் அந்த ஜீவனுக்கு சில இடையூறுகள் தரும். அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சில இடையூறுகள் அப்படிங்கிறது தரும். அது ஜாதகத்தின் அடிப்படையில நிறைய வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடிப்படையாக இதை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்க வேண்டிய விஷயத்துல தாது, மூலம், ஜீவன் அப்படிங்கிறது எந்தெந்த ராசிகளுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் அடிப்படையாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து இந்த பனிரெண்டு ராசி ரகசியங்கள்ல சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூன்று தன்மையில இந்த ராசிகள் இயங்கும். மேஷ ராசி சரமாகவும், ரிஷப ராசி ஸ்திரமாகவும், மிதுன ராசி உபயமாகவும், கடக ராசி சரமாகவும், சிம்ம ராசி ஸ்திரமாகவும், கன்னி ராசி உபயமாகவும், துலாம் ராசி சரமாகவும், விருச்சக ராசி ஸ்திரமாகவும், தனுசு ராசி உபயமாகவும், மகர ராசி சரமாகவும், கும்பராசி ஸ்திரமாகவும், மீன ராசி உபயமாகவும். சரம் அப்படின்னா வேகமா தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸ்திரம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இயங்கக்கூடிய ராசியினுடைய தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். உபயம் அப்படின்னா என்னங்க அப்படின்னா நிற்கும் மறுபடியும் இயங்கும், நின்று நின்று இயங்கும், ஒரு நேரம் இயங்கவே இயங்காது, மறுபடியும் இயங்கும். அது இரட்டைத்தன்மையுடைய ராசிகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இதை வச்சு நம்ம என்ன சார் சொல்ல முடியும் அப்படின்னா, ஆஹ் சரராசியில ஒரு கிரகம் இருக்கும் பொழுது, ஒரு திசாபுத்தி நடக்கும் பொழுது ஒரு சில சம்பவங்களை வேகமாகவும், ஸ்திர ராசிகளில் ஒரு கிரகம் நின்று திசாபுத்தி நடக்கும் பொழுது அல்லது ஒரு கிரகத்தினுடைய தன்மையினை அது செயல்படுத்தும் பொழுது கொஞ்சம் பொறுமையாகவும், உபய ராசிகள்ல எப்பயுமே வந்து ஒரு சில தொழில்கள் ஆரம்பிக்கிறது அவ்வளவு சிறப்பா சிறப்பாக இருக்காது. ஏன்னா அது நின்று நின்று இயங்குற மாதிரி நமக்கு வந்து வரக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி இன்னும் சில நுணுக்கங்கள் அப்படிங்கிறத அதில் நம்ம பயன்படுத்த முடியும். அதற்காக ஒரு உதாரணமாக இந்த சரம், ஸ்திரம், உபயம் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். இதையும் வந்து நீங்க வந்து மனப்பாடம் பண்ணிக்கிறது அடிப்படையா மிகவும் நல்லது. இந்த பகுதியில ஒரு ஒரு ராசிகளுக்கான கிரக அதிபதிகள் யார் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசிக்கு செவ்வாய், ரிஷப ராசிக்கு சுக்கிரன், மிதுன ராசிக்கு புதன், கடகத்திற்கு சந்திரன், சிம்மத்திற்கு சூரியன், மறுபடியும் கன்னி ராசிக்கு புதனே வருவார், மறுபடியும் துலாம் ராசிக்கு சுக்கிரன் வருவார், மறுபடியும் விருச்சக ராசிக்கு செவ்வாய் வருவார், குரு தனுசு ராசிக்கு குரு பகவான், மகரம் கும்பம் இந்த ரெண்டுக்குமே வந்து சனி பகவான் வருவார், மீனத்துக்கு குரு பகவான் வருவார். இதுல சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரே ஒரு வீடு மட்டுமே இருக்கும். கிரக ஆதிபத்தியம் அப்படிங்கிறது ஒரு வீட்டை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க காட்டும். ஆனால் செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு, சனி மற்ற அஞ்சு கிரகங்களுக்கும் இரண்டு வீட்டு ஆதிபத்தியம் அப்படிங்கிறது இருக்கும். இதுல நம்ம பஞ்சபூத தத்துவங்கள், அதுபோல மூலராசி, ஜீவராசி அப்படிங்கிற மாதிரியும், ஆண் தன்மை பெண் தன்மைங்கிற மாதிரியும் இரட்டைத்தன்மையில அவைகள் இயங்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய சூட்சமம். அதை நம்ம ஜாதகமாக பார்க்கும் பொழுது நிறைய விஷயம் அதுல ரகசியமா தெரிஞ்சுக்க முடியும். இதையும் நீங்க வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது மிகவும் சிறப்பு. ரொம்ப அருமையா நம்ம இதை பயன்படுத்த முடியும். வாங்க அடுத்து பார்க்கலாம்.